யோ, எங்கேயா போயிட்டு வர நீனு?
ஏன் இப்போ தானே உன்கிட்ட சொல்லிட்டு போனான். ஏன் நீ ராகுகால பூஜையில் ஞாயிற்றுக்கிழமை பத்திரகாளிக்கு ராகுகால பூஜையில் ராகுகால பூஜை சாமி கும்பிட்டு வந்தேன். எல்லாம் எவ்வளோ கூட்டம் வருது பாரு. நீங்களாம் வராங்க, இங்கேயே உட்காந்துருங்க.
ஓஹோ, அப்படியா?
ஏன் அப்புறம் என்ன வந்து தான் அந்த குங்குமம் கொடுத்தான்.
சரியா சரியா.
அப்புறம் தான் பால் எடுத்துட்டு வா, இது உடம்பு ஹீட்டாக இருக்கா, மருந்து மாத்திரை சாப்பிட்றது, அதுக்காக தான் நான் அந்த ஒரு நாட்டு சர்க்கரை
அது என்னய்யா அது ஜெல்லியா?
ஜல்லி இல்லை,
ஆ.
பாதாம் பிசின் ஊற வச்சது.
ஓஹோ, அதுவா அது?
உடம்பு சூட்டை குறைக்கக்கூடியது பாதாம் பிசின் தெரியுமா உனக்கு? தெரியுமா உனக்கு?
ஓஹோ, அப்படியா?
ஆ ம் தெரிஞ்சுக்கோ.
சரியா சரியா.
நாட்டு சர்க்கரை இன்னும் கொஞ்சம் கொட்டினா என்ன ஆஸ்தியாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சம் கொட்டினா என்ன உனக்கு?
உன் உடம்புல தான் ஆல்ரெடி சுகர் இருக்கு, அப்புறம் ஏன் சுகர் அதிகமா சேர்க்குற?
நீயே தண்டரா போட்டாடி இங்கே பார்த்தாலும் பசும்பாலில் இதை போல வந்து ஜல் இது இருக்கா என்ன, இது வேற வரமாட்டேங்குது பாரு. இது இருக்கு பாரு பாதாம் பிசின். உங்களுக்கு உங்களுக்கு வேணுமா? நீங்கள் டீ போட்டு வச்சிருக்கீங்க.
எங்களுக்கு டீ போதும்யா, நீ குடியா. நீ தான் வண்டியை எடுத்துக்கிட்டு இப்படி கடத்தரு சுத்திக்கிட்டே இருக்க. வீட்டுல உட்காருனா உட்காருடியா, வெயில்ல அலைஞ்சா அப்புறம் ஹீட்டு ஓவரா தான் ஆகும்.
இந்த கொசு வேறடி. சரி
நீ கொசு அடிக்காதயா, முன்னாடி ஆத்தி குடியா.
டீ எனக்கு உண்டா? டீ எனக்கு வேணாம்.
அதை முன்னாடி குடிக்கல, அதுக்கிட்ட டீயை வேற கேக்குறாரு. தின்குண்டி பண்டாரமா இருக்கும் போல இருக்கு, போ.
ஊட்டி மாட்டாங்க.
அப்புறம் என்ன,
எதோட எதை கலக்கிறதுனே தெரியல. ரைட்டு, பாதாம் மிஷின் வச்சுட்டான்.
பாலை குடிக்கிறாராம், அடுத்தது டீயை சேர்த்து குடிக்கிறாராம்.
பாதாம் மிஷினோட பாலை ஊற்றுவோம். பால் பாதாம் பிசினு நாட்டு சர்க்கரை கலந்து குடிச்சா அவ்வளவு சூப்பராக இருக்கும். அப்படியே அருமையாக இருக்கும். அப்படியே உடம்பு.
வெயிலுக்கு ரொம்ப உகந்ததா?
ஆமாம், நீ வேற மலரு, வெயிலுக்கு உகந்ததா, சூப்பராக இருக்கும் குடிச்சா.
சரியா சரியா, குடியா.
நீங்க டீ குடிங்க குடிங்க, எனக்கு வேணாம். டீ ரொம்ப குடிக்கா எனக்கு வேணாம்.
குடிச்சிட்டு செந்தில் மாரி உருண்டு பிறண்டு எந்திரியா நீனு. எல்லாம் ஒன்னா ஆயிடும். பால், டீ, டீ தூள், சீனி எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கலந்துடலாம்.
அதுக்கு என்ன செஞ்சிருக்கணும், தனித்தனியாக அள்ளி போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் பாதாம் மிஷினை உள்ள தள்ளணும். அதுக்கடுத்து பாலை குடிச்சிக்கணும். சர்க்கரையை போட்டு உருளணும். உங்குட்டு உருள உங்குட்டு உருள உருண்டு வச்சுக்க கல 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 கலன்னு விட்டு போய் பாத்ரூம்ல உட்காந்துட வேண்டியதான். ஆண்டி நீ சொல்றதை கேட்டேன்னு வச்சுக்கோ, என்ன பாயாசம் போல ஆயிட்டு.
குடியா குடியா, எல்லாம் சரியாயிடும்.
இது கொசு வேற என்னையே சுத்திட்டு வருது மலர். கொசுக்கும் தேவைப்படும் உங்களுக்கு, குடிச்சிட்டு கொத்துறதுக்கு.
ஆமா, அதுக்கும் கொஞ்சம் அது கொஞ்சம் தெம்பாயி ஒன்று கடிக்கலாம்ல, அதுக்கு தான். டேஸ்டா இருக்காயா?
ஆஹா, பேஸ் பேஸ் சூப்பராக இருக்கு, நன்னா இருக்கு. ரமேஷ் பாதாம் மிஷின் பாலில் கலந்தா உங்களுக்கு பாரு.
ஏன் முழிக்கிற?
குடி குடிக்கிறது மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி சத்தம் வருது.
நீ முழிக்கிறத பார்த்தா பயமா இருக்கு.
நீ டீயை குடிய, என்கிட்ட பேசிக்கிட்டே இப்போ எனக்கு வாக்குவாதம் பண்ணிட்டு வாங்க.